ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல நம்ம பாளையங்கோட்டை சென்ட் ஜான் ஸ்கூலை பத்தி பார்க்க போறோம். சென்ட் ஜான் ஸ்கூல்ல பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. மாணவர்களுக்கு பாலியல் தொல்லை, இப்படி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுல ஒரு சரியான நடவடிக்கை பேராயர் ஐயா எடுக்கல அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிந்த விஷயமே. ஏனென்றால் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் Palayamkottai Saint John school HM அவர்கள் தான் அப்படின்னு எல்லாருமே சொல்லலாம். அந்த லெவலுக்கு ஹெச்எம் அவர்கள் பல பிரச்சனைகளை சென்ட் ஜான் ஸ்கூல்ல பண்ணி வச்சிருக்காங்க. பாலியல் குற்றத்திலையும் ஹெச்எம் தான் முதல் குற்றவாளியா சேர்த்திருக்கணும். அதை செய்யாதது பேராயர் அவர்களின் தவறு. எதற்காக செய்யவில்லை என்பது நமக்கு தெரியல. அடுத்து பாருங்க, இன்னொரு விஷயம், நம் தமிழ்நாட்டுல அனைத்து மாணவர்களும், அதாவது மாணவர்கள் மாணவிகள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். யார் என்றால் நம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் நம் தமிழக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்ம ஜான் ஸ்கூல்ல சட்டத்துக்கு புறம்பாக 26 மாணவர்களுக்கு மொத்தமாக டிசி கொடுத்ததாக புகார் எழுந்துள்ளது. பொதுவா டிசி கொடுக்கணும்னா, அதுவும் இந்த மாதிரி பல்கா டிசி கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்னா பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் எல்லாம் கூட்டணும். கூட்டி அதுல ஒரு முடிவெடுத்து DO ஆஃபீஸுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கவுன்சிலிங் கொடுக்கணும். இந்த மாணவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும். கவுன்சிலிங் கொடுத்து அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்கூல்ல கொண்டு அவங்கள சேர்க்கணும். ஏன்னா அவங்களுடைய கல்வி நின்றக்கூடாது, கல்வி நிற்கக்கூடாதுன்னு தான் நம்ம முதல்வர் அவர்களும் கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஜான் ஸ்கூல் ஹெச்எம் ஒரு பொறுப்பற்ற செயலை செய்துள்ளார் என்று அனைவரும் புகார் தெரிவிக்கின்றனர். அதற்கு துணையாக நிற்பது பேராயர் பர்னபாஸ் அவர்கள். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, பேராயர் பர்னபாஸ் அவர்கள் ஜான் ஸ்கூல் ஹெச்எம் மேல தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா அரசாங்கத்துல இருந்தே நடவடிக்கை எடுக்கிற நிலைமை வரும். ஏன்னா இவங்க பண்ணது பெரிய தப்பு. 26 மாணவர்களுக்கு இரக்கமின்றி டிசி கொடுத்திருக்காங்க. ஒரு மாணவர்களையும் கொண்டு அடுத்த ஸ்கூல்ல சேர்த்து விடல. எவ்வளவு பெரிய தப்பு. கவர்மெண்ட்ல இருந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பேராயர் ஆக்ஷன் எடுப்பது தான் சரி. இந்த வீடியோ மூலமாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், தமிழக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும், திருநெல்வேலி சிஓ அவர்களுக்கும், DO அவர்களுக்கும் வேண்டுகோள் வைக்கிறேன். 26 மாணவர்களுக்கு ஒரு வழி செய்யுங்க. 26 மாணவர்களுக்கு தவறாக டிசி கொடுத்திருந்தா ஜான் ஸ்கூல் ஹெச்எம் மேல தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இது எல்லாத்துக்கும் ஒரு பாடமா இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மாணவர்களை சேர்க்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஒவ்வொரு மாணவரின் படிப்புக்காக அரசாங்கம் எவ்வளவு செலவழிக்குது. ஆனால் இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு TC கொடுத்தா எப்படி? கண்டிப்பா அடுத்த ஸ்கூல்ல கொண்டு சேர்த்திருக்கணும்ல. இப்ப இந்த 26 மாணவர்கள் என்ன பண்றாங்க? அந்த ஸ்டேட்டஸை ஹெச்எம் கொடுப்பாரா? ஜான் ஸ்கூல் ஹெச்எம் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். 26 மாணவர்கள் இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு. அரசாங்கமும் டயசிசனும் தக்க நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். தவறுகள் இருந்தா மன்னித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா 26 மாணவர்களுடைய வாழ்க்கை, அதனால கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன். 26 குடும்பம் பார்த்துக்கங்க, தக்க நடவடிக்கை எடுங்க. DO சிஓவும் சரி, பிஷப்பும் சரி, தக்க நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் நம்புறேன். இதை நம் தமிழக முதல்வர் மற்றும் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள். இதுல ஒரு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். Okay, bye. இது உங்கள் Thoothukudi Village Man keba.